DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று உணவே மருந்து நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது ஒரு காய் வகை, இல்லை இது தானிய வகை அப்படின்னு சொல்லலாம். ஸ்வீட் கார்ன் பற்றி தான். இந்த ஸ்வீட் கார்னுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஜியா மேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அதிகமாக நம்ம ஒரு காய்கறியாக தான் பயன்படுத்திட்டு வரோம். இது வந்து ஒரு தானிய வகை, அதாவது சீரியல்ஸில் ஒரு வகையாக தான் வந்துட்டுருக்கு. இந்த ஸ்வீட் கார்ன் வந்து அதிகமாக எதுக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டார்ச் கண்டென்ட்னால தான். அதாவது உருளைக்கிழங்குல எந்த அளவுக்கு ஸ்டார்ச் இருக்கோ அதே அளவுக்கு ஸ்டார்ச் வந்து இந்த ஸ்வீட் கார்ன்லேயும் இருக்கனால தான் வந்து இதை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இந்த ஸ்வீட் கார்னில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான நியூட்ரியன்ஸை பற்றி அதிகமாக யாருக்கும் தெரியறதில்ல. இந்த ஸ்வீட் கார்னில் இருக்கக்கூடிய அந்த நியூட்ரியன்ஸ், அதனால் எந்த மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி பார்ப்போம். இந்த ஸ்வீட் கார்ன் நம்ம ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுலேருந்து நமக்கு 86 கிலோ கேலரிஸ் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு தேவையான புரோட்டீனில் ஒரு 4 கிராம் அளவுக்கு புரோட்டீனும் நமக்கு இதிலிருந்து கிடைக்கும். இதை தாண்டி இதில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு சத்து அப்படின்றது ரொம்பவே குறைவு, 0.5 கிராம்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இது 1 கிராம் அளவுக்கு கொழுப்பை விட ரொம்ப குறைவாக தான் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய வைட்டமின்ஸ் ரொம்ப அதிகம். பி காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய B1, B2, அதாவது தயமின், ரைபோஃப்ளேவின், நியாசின், ஃபோலேட் அப்படின்னு ஏராளமான பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின்ஸ் இதில் அதிகமாக இருக்குது. முக்கியமாக இது எல்லாமே நம்ம உடலுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ தேவையோ அதில் 20-30% நமக்கு இந்த ஸ்வீட் கார்ன்லேருந்தே கிடைக்கக்கூடியதாக இருக்கும். மற்றும் வைட்டமின் சியும் இதில் அதிகமாகவே இருக்குது. இது கூடவே மினரல்ஸ் சொல்லக்கூடிய இந்த இரும்பு சத்து, மெக்னீசியம், பொட்டாசியம், ஃபாஸ்பரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பல்வேறு மினரல்ஸும் இதில் அதிகமாக இருக்குது. இப்போ இந்த ஒரு ஸ்வீட் கார்னை நம்ம சாப்பிட்றது மூலமாக நம்ம ஹெல்த்துக்கு எந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல ஹார்ட் ஹெல்த்லேருந்தே ஆரம்பிப்போம். இந்த ஹார்ட் ஹெல்த்துக்கு இது எப்படி உதவும் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய நார் சத்து கிட்டத்தட்ட 5 கிராம் அளவுக்கு நார் சத்து வெறும் ஒரு 100 கிராம் அளவு ஸ்வீட் கார்ன்லேருந்தே நமக்கு கிடைக்குது. இந்த நார் சத்தை நம்ம தினமும் எடுத்துக்கும் பொழுது நம்ம ஹார்ட்ல தேவையில்லாத கொழுப்புகள் சேர்றதை தடுக்க முடியும். முக்கியமாக ஹார்ட்டுக்கு பிளட் போகக்கூடிய அந்த வெசல்ஸ் எல்லாத்துலேயும் தேவையில்லாத கொழுப்புகள், அதாவது LDL சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்புகள் சேராமல் தடுக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பொட்டாசியம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நம்ம உடலில் தேவையில்லாத சோடியம் அளவுகள் அதிகமாகும் போது அந்த சோடியம் அளவுகளை கட்டுப்படுத்தி பிளட் ப்ரெஷரை கட்டுப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் மெக்னீசியம் நம்ம அதிகமாக சாப்பிடும் பொழுது ஹைப்பர் டென்ஷன், பிளட் ப்ரெஷர் ரொம்ப அதிகமாகும் போது ஹைப்பர் டென்ஷன் உருவாகும்.
அதுவும் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த மெக்னீசியம் நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கர்ப்பிணி பெண்கள் இதை அதிகமாக சாப்பிட்றது நல்லது. ஏன் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின் ஃபாலேட் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப முக்கியமாக தேவைப்படும். எதுக்குன்னா இந்த குழந்தைகள் வளர்றதுக்கு முக்கியமாக அந்த ஃபீட்டல் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தையோட மூளை மற்றும் ஸ்பைனல் கார்டு ரொம்ப சீராக வளரணும் அப்படின்னா இந்த ஃபோலேட் ரொம்ப முக்கியமாக தேவை. இந்த ஸ்வீட் கார்ன் எடுத்துக்கும் பொழுது அவங்களுக்கு தேவையான ஃபோலேட் கிடைக்கப்படுது. இன்கேஸ் இதை அவங்களால எடுத்துக்க முடியல அப்படின்னும் பொழுது சப்ளிமெண்ட்ஸாகவும் இந்த ஃபோலேட்டை எடுத்துக்க முடியும். அடுத்தது இந்த நார் சத்து மூலமாக டைஜஷனுக்கும் ரொம்ப உதவியாக இருக்குது, கட் ஹெல்த்தும் பெட்டராக இருக்குது. இந்த ஸ்வீட் கார்னை சாப்பிட்றது மூலமாக ஐசைட்டும் வந்து இன்க்ரீஸ் ஆகலாம். அவங்களுடைய கண் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்கும். அது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா இதில் இருக்கக்கூடிய ரெண்டு ஆன்டி ஆக்சிடென்ட் லியோட்டின் மற்றும் ஜியாசாந்தின், இது ரெண்டுமே கண் சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கும் கண் சம்பந்தமாக எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். டீஜெனரேட்டிவ் டிசீஸ், வயதானவர்களுக்கு வரக்கூடிய இந்த கேட்ராக்ட்னு சொல்லக்கூடிய அந்த புரை வந்து வராமல் தடுக்கிறதுக்கு இந்த ஒரு ஸ்வீட் கார்ன் ரொம்பவே உதவியாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஒரு சில விஷயத்தை தாண்டி நிறைய விதமாக கட் ஹெல்த்துன்னு சொல்லக்கூடிய இந்த குடல் ஆரோக்கியத்திற்கும் நுண்ணுயிர்கள் அதிகமாக வளர்றதுக்கும் இந்த ஸ்வீட் கார்ன் அதிகமாக பயன்படுத்துது. தூக்கத்தை அதிகரிக்கிறதுக்கும் இதில் இருக்கக்கூடிய அந்த செரட்டோனின் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு சில காம்பவுண்டும் அதிகமாக இருக்கனால தூக்கத்தை அதிகரிக்கும். ஆர்பிசி அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம பிளட் செல்ஸை அதிகரிக்கிறதுக்கும் இது ரொம்பவே உதவியாக இருக்குது. இந்த ஸ்வீட் கார்னை வாரத்தில் ஒரு முறையாவது சாப்பிட்றது மூலமாக நமக்கு தேவையான ஐ பெனிஃபிட்ஸ் ரொம்ப நல்லா கிடைக்கும். அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.